தமிழர்கள் இந்துக்கள் தான். குற்றவாளியை மோத்தா அம்மான் திட்டுவான், கடுமையா பேசுவான், அவன் எதிராக இருப்பான், அவன் எப்போதும் நமக்கு முட்டுக்கட்டை போடுவான். மிகவும் எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும். இதிலே காங்கிரசும் ஒன்றுதான், பிஜேபி ஒன்றுதான். புலிகள் இல்லை என்று அவர்கள் நம்புகிறார்கள், அதனால் வருகிறார்கள். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு எப்படி இருக்க வேண்டும் என்று இப்போதே திட்டமிட்டு விட்டார்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள். திராவிட இயக்கங்களின் ஆட்சி இங்கே இருக்கக்கூடாது.
ஐயா ஓவியர் வீர சந்தானம் என்கிற வீர சந்தனம் இன்று நம்மிடையே படமாக இருக்கிறார். அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து செய்வதுதான் அவருக்கு நாம் செலுத்துகிற உண்மையான வீர வணக்கம். அவரை பற்றி நாம் ஒவ்வொருவரும் சில நிகழ்வுகளை நினைவு கூர்கிறோம். எனக்கும் அப்படி பல நிகழ்வுகள் என் நினைவு திரைகளில் வந்து நிழலாடுகின்றன. இரண்டே இரண்டு நிகழ்வுகளை நான் சுட்டி காட்டுவது அவருக்கு நான் செலுத்துகிற ஒரு நன்றியாக இருக்கும் என்று கருதுகிறேன். என்னுடைய உரைகள் மற்றும் எழுத்துக்கள் தமிழிலிருந்து ஆங்கிலத்திற்கு மொழியாக்கம் செய்யப்பட்ட போது ஆங்கில நூலை வெளியிடுவதற்கான முயற்சியில் நான் ஈடுபட்டு கொண்டிருந்த நேரத்தில் அந்த ஆங்கில நூலை மெருகூட்டுவதற்காக, அந்த ஆங்கில நூலுக்கு அணி சேர்ப்பதற்காக அவருடைய ஓவியங்களை பயன்படுத்தி கொள்ள பயன்படுத்தி கொள்ள அனுமதித்தார். அவரே அன்போடு அழைத்து இந்த புத்தகங்களில் இருக்கிற கருத்துக்களெல்லாம் ஆங்கிலம் படித்தோரிடையேயும் போய் சேர வேண்டும், ஆகவே இந்த ஓவியங்களை நீ பயன்படுத்திக்கொள் என்று பாசத்தோடு மிகவும் அன்பை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அனுமதி வழங்கினார். இன்றைக்கும் நான் அந்த புத்தகத்தை புரட்டி பார்க்கிற போதெல்லாம் அப்ரூட் ஹிந்துத்துவா என்று இந்துத்துவத்தை வேறறுப்போம் என்கிற நூல் ஆங்கிலத்தில் அப்ரூட் ஹிந்துத்துவா என்று மொழியாக்கம் செய்யப்பட்டு வெளிவந்திருக்கிறது. அட்டை முதல் அட்டை வரையில் அவருடைய அழகு ஓவியங்கள் இன்றைக்கும் அதிலே மிளிர்ந்து கொண்டிருக்கின்றன. அவருக்கு நான் நன்றி சொல்வது என்னுடைய கடன். ஆகவே இந்த நினைவேந்தல் நிகழ்வில் அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். இரண்டாவது நிகழ்வு, இந்துத்துவ திணிப்பை எதிர்த்து சேலத்தில் ஒரு மாநாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நான் ஒருங்கிணைத்த போது, இந்து பண்பாடு கூடாது என்றால் அதற்கு மாற்று பண்பாடு எதுவாக இருக்க முடியும்? தமிழர் பண்பாடு என்று நாம் பேசுகிறோம், தமிழர் பண்பாடு என்றால் அதற்கு என்ன வரையறை? ஆகவே இது குறித்து தமிழ் அறிஞர்களோடு நாம் கலந்தாய்வு செய்வோம் என்று நான் விரும்பி அண்ணன் பாவலர் அறிவுமதி போன்றவர்களோடு கலந்தாய்வு செய்தபோது தமிழ் அறிஞர்களையெல்லாம் அழைப்போம் என புலவர் இளங்குமரனார் உள்ளிட்ட பலரை அழைத்து எங்கள் கட்சி அலுவலகத்திலே விவாதித்தோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அலுவலகம் தீநகரிலே இருந்தது. அப்படி விவாதித்த போது அண்ணன் பாவலர் அறிவுமதி உள்ளிட்ட தமிழ் அறிஞர்கள், தமிழ் உணர்வாளர்கள் தமிழ் பாதுகாப்பு இயக்கம் என்கிற ஒன்றை உருவாக்குவதற்கான ஆலோசனையை வழங்கினார்கள். அப்படித்தான் தமிழ் பாதுகாப்பு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அலுவலகத்திலே உருவானது. உடனே அண்ணன் பாவலர் அறிவுமதி அவர்கள் ஒன்றை சொன்னார். இந்த இயக்கத்தின் தலைவராக திருமாவளவனே இருக்கட்டும், அவர் தலைமையில் நாம் அனைவரும் அணிதிரள்வோம் என்று முன்மொழிந்தார். அனைவரும் அன்றைக்கு அதற்கு உடன்பட்டார்கள். தமிழ் பாதுகாப்பு இயக்கம் உருவானது. சில செயல் திட்டங்களை வரையறுத்தோம். அப்போது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ஒரு இணக்கமான சூழல் இல்லை, ஒரு இடைவெளி இருந்தது. இன்னும் சொல்ல போனால் ஒரு பகை இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் என்னிடம் கலந்து பேசாமலேயே மதிப்பிற்குரிய ஐயா உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் அவர்களும், மதிப்பிற்குரிய அண்ணன் பாவலர் அறிவுமதி அவர்களும், மதிப்பிற்குரிய ஓவியர் வீர சந்தானம் அவர்களும் மூவரும் ஒன்று சேர்ந்து தைலாபுரம் தோட்டத்திற்கு போய் மருத்துவர் ராமதாஸ் அவர்களோடு பேசி திருமாவளவன் தலைமையிலான தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து வழிநடத்த வேண்டும். அதிலும் குறிப்பாக நீங்களும் ராமதாசும் திருமாவளவனும் நீங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு களத்தில் நிற்க வேண்டியது அவசியம் என்று நாங்கள் கருதுகிறோம். அடித்தட்டு மக்கள் பெரும்பான்மையாக உள்ள வட மாவட்டங்களில் நீங்கள் இருவரும் பகை கொள்ளக்கூடாது, கைகோர்த்து ஒரே களத்தில் இணைந்து செயல்பட வேண்டியது அவசியம் என்பதை திரு மருத்துவர் திரு ராமதாஸ் அவர்களிடத்தில் எடுத்து பேசி அவரை உடன்பட வைத்து தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவராக திருமாவளவன் இருப்பார், நீங்கள் அதன் காப்பாளராக இருந்து வழிநடத்த வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் அவர்களை சந்தித்து பேசியதில் ஒருவர் ஓவியர் வீரசந்தானம் அவர்கள். சந்தித்து பேசிய பிறகு, அவர் உடன்பட்ட பிறகு என்னிடத்திலே வந்து இந்த தகவலை மூவரும் சொன்னார்கள். நான் அதற்கு உடனே இணக்கம் தெரிவித்தேன், இசைவு தெரிவித்தேன், மாற்று கருத்து சொல்லவில்லை. ஏனென்றால் தமிழ், தமிழன், தமிழ் ஈழம் இவற்றுக்காக நாம் பிற முரண்பாடுகளை பின்னுக்கு தள்ளிவிட்டு கைகோர்ப்பது அவசியம் என்பதை உணர்ந்து கொண்டேன். பாவலர் அறிவுமதி அவர்களும், உணர்ச்சி கவிஞர் ஐயா காசியானந்தன் அவர்களும், ஓவியர் வீரசந்தானம் அவர்களும் என் மீது வைத்திருந்த நம்பிக்கையின் அடிப்படையில் என்னிடத்தில் கலந்து பேசாமலேயே மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் ஒப்புதலை பெற்று வந்தார்கள். இல்லை, முடியாது, ஆங்காங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்முறைகளை அவர் செய்கிறார். சிதம்பரம் தேர்தலில் எண்பதுக்கும் மேற்பட்ட சேரிகளை கொளுத்தினார்கள், நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை வெட்டி காயப்படுத்தினார்கள், அவர்களோடு சேர முடியாது, அதற்கு வாய்ப்பில்லை என்று நான் மறுதளிக்கவில்லை. தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழ் ஈழத்திற்காக மருத்துவர் ராமதாஸ் அவர்களோடும் தமிழ் பாதுகாப்பு இயக்கம் என்கிற அந்த அமைப்பின் வழி இயங்குவது என்று நான் உடன்பட்டேன். அதன் பிறகுதான் என் கைகளை இறுக பிடித்து நானும் என் தம்பி திருமாவளவனும் கைகோர்த்து விட்டோம், இனி எந்த சக்தியாலும் எங்கள் கைகளை எவனாலும் பிரிக்க முடியாது என்று சர் பிட்டி தியாகராயர் மண்டபத்திலே மருத்துவர் ராமதாஸ் முழங்கினார். அதன் பிறகு தமிழ் பாதுகாப்பு இயக்கம் தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு வீச்சை ஏற்படுத்தியது. அன்றைக்கு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மட்டுமல்ல, இன்னும் நம்முடைய ஐயா பழ நெடுமாறன் அவர்களையும், மருத்துவர் நா சேதுராமன் அவர்களையும், சேலம் ஆடிட்டர் பாலசுப்பிரமணியம் அவர்களையும் இணைத்து இவர்களெல்லாம் எங்களின் வழிகாட்டிகளாக, காப்பாளர்களாக, தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவராக திருமாவளவனும் இந்த மூத்த தலைவர்களெல்லாம் காப்பாளர்களாகவும் இருந்து இந்த இயக்கத்தை நடத்த வேண்டும் என்று ஆலோசனை வழங்கியதில் ஓவியர் வீரசந்தானம் அவர்கள் ஒருவர். அப்போதுதான் சந்தானம் என்பது தமிழ் சொல் அல்ல, சந்தானம் என்பது குழந்தை என்று பொருள், புத்திர பேறு என்று பொருள். அதை சந்தனம் என்று மாற்றிக்கொள்வோம் என ஓவியர் தன்னுடைய பெயரை வீர சந்தானம் என்பதை வீர சந்தனம் என்று தமிழ் பாதுகாப்பு இயக்க களத்திலே தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டு பணியாற்றினார். இந்த இரண்டு நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்ட வேண்டியது என்னுடைய கடமை.
இன்னும் ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். நம்முடைய மதிப்பிற்குரிய ஐயா பாவலர் காசி ஆனந்தன் அவர்கள் இங்கே ஒரு நெருப்பு பிழம்பாக குமுறினார். ஆவேசமாக தன்னுடைய கருத்துக்களை ஒரு தன்னிலை விளக்கமாக எடுத்து சொன்னார். அவர் எடுத்திருக்கிற முடிவு அல்லது அவர் கையாளுகிற உத்தி ஒருவேளை நாளைய தமிழீழத்திற்கு பயன்படக்கூடியதாக கூட இருக்கலாம். அதனுடைய பின்னணி ஐயா காசி ஆனந்தன் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது ஒரு சரியான உத்தியாக இருக்கலாம். ஆனால் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சக்திகள் அவர்கள். அதற்கு ஒரே ஒரு சான்றை நான் சொல்ல விரும்புகிறேன். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் நமது அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்கள் ஒரு இராணுவ கட்டமைப்பை உருவாக்கி உலகமே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் ஒரு மகத்தான மக்கள் விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தார். அவர் பல்கலைக்கழகம் வரையில் சென்று படித்தவர் அல்ல, இராணுவ பள்ளியில் பயிற்சி பெற்றவர் அல்ல, மொசாத் படையிலே போய் பயிற்சி பெற்றவர் அல்ல, வல்வெட்டி துறையிலே துறையிலே சாதாரண ஒரு கரையாளர் குடும்பத்தில் பிறந்தவர், ஒரு மீன்பிடி தொழில் செய்த சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். அவரை இன்றைக்கு உலகமகா மாவீரனாக, ஒரு மகத்தான போராளியாக, இராணுவ படையை கட்டமைத்த ஒரு மாபெரும் சாதனையாளராக மாற்றியது அவருடைய கொள்கை புரிதலும் கொள்கை பிடிப்பும் தான். ஒரு நீண்ட நெடிய விடுதலை போராட்டத்தை, ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை வழிநடத்திய அண்ணன் பிரபாகரன் அவர்கள் எந்த இடத்திலும் சறுக்காமல் தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தார் என்பதற்கு ஒரு சான்று நான் அடிக்கடி மேடைகளில் சொல்லி இருக்கிறேன். மாவீரர் நாள் உரை ஆற்றுகிற போதெல்லாம் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் ஒரு சொல்லாடலை தவறாமல் பின்பற்றுவார், பயன்படுத்துவார். சிங்கள பௌத்த பேரினவாதிகள் என்று தன்னுடைய எதிரிகளை, பகைவர்களை சுட்டி காட்டுவார். சிங்களம் என்பது இனத்தை குறிக்கும், தேசிய இனம், சிங்கள தேசிய இனம். பௌத்தம் என்பது மதத்தை குறிக்கும், பேரினம் என்பது அவர்கள் பெரும்பான்மையானவர்கள் என்பதை குறிக்கும்.
ஆக சிங்கள தேசிய இனத்தை சார்ந்த அந்த கும்பல், பௌத்த மதத்தை சார்ந்த அந்த கும்பல், பெரும்பான்மைவாதம் பேசுகிற அந்த பேரினவாத கும்பல் நம்முடைய எதிரிகள். அவர்களை வீழ்த்துவதற்காகத்தான் நாம் இந்த யுத்தத்தை நடத்துகிறோம் என்று அவர் சொல்லுகிற போது, எந்த இடத்திலும் மறந்தும் சிங்கள இனத்திற்கு நேர் எதிரான தமிழ் இனம் அது சரி, தமிழ் தேசிய இனம், அந்த சொல்லாடலை அவர் பயன்படுத்தியிருக்கிறார். ஆனால் பௌத்தத்திற்கு எதிராக நாங்கள் இந்துக்கள், தமிழ் இந்து சிறுபான்மை என்று அந்த சொல்லாடலை எந்த இடத்திலும் அவர் பயன்படுத்தவில்லை. தமிழர்கள் இந்துக்கள் என்று எந்த இடத்திலும் அவர் பயன்படுத்தாமல் ஒரு யுத்தத்தை இருபத்தைந்து ஆண்டு காலம் நடத்தியிருக்கிறார், வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறார் என்றால் அவர் எந்த அளவுக்கு அரசியல் புரிதல் உள்ளவராக, கொள்கை பிடிப்புள்ளவராக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் இந்துக்கள் தான், இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள், பெரும்பான்மை இந்துக்கள் தான். ஏன் அண்ணன் பிரபாகரன் தன்னை இந்து என்று அடையாளப்படுத்திக் கொள்ளவில்லை? பௌத்தம் எங்களை நசுக்குகிறது, இந்துக்களை நசுக்குகிறது என்று எந்த இடத்திலும் தப்பியும் தவறியும் எழுதவோ பேசவோ இல்லை. அந்த சொல்லாட்சியை அவர் கையாளவே இல்லை. அதுதான் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய கொள்கை பிடிப்பை வெளிப்படுத்திய பாங்கு. அவர் நாங்கள் இந்துக்கள், எங்களை பௌத்தர்கள் தாக்குகிறார்கள் என்று சொல்லியிருந்தால் இந்த இந்து சங்க பரிவாரங்கள் ஓடோடி போய் அவர்களுக்கு கை கொடுத்திருக்கும். இந்தியாவை சார்ந்த பெரும்பான்மை இந்துக்கள் எங்கள் இந்து கோவில்கள் இடிக்கப்படுகின்றன என்று போய் பாதுகாத்திருப்பார்கள் பாதுகாத்திருப்பார்கள். ஆனால் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய அடையாளம் என்ன? அவர் ஒரு தமிழ் தேசிய இன விடுதலை போராட்டத்தை முன்னெடுக்கிறார், ஒரு தேசிய இன விடுதலை போராட்டத்தை முன்னெடுக்கிறார். அதில் மதம் சார்ந்த நிலை இல்லை, இந்து அடையாளம் இல்லை. இந்து அடையாளம் அவர் உயர்த்தி பிடித்திருந்தால், அந்த அடையாளத்தை உயர்த்தி பிடித்திருந்தால் இந்த இந்து சாக்கடைக்குள் சிதறி கிடக்கிற மக்கள் சிதறி கிடக்கிற காரணமாக விளங்குகிற சாதியும் உள்ளே வந்து நுழையும், சாதியும் உள்ளே வந்து நுழையும்.
ஆக தன்னை எந்த இடத்திலும் அவர் இந்து என்று அடையாளப்படுத்திக் கொள்ளவில்லை. அடிப்படையில் அவர் என்னுடைய ஆகர்ஷ புருஷன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்று அண்ணன் பிரபாகரன் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவருடைய பார்வை என்பது ஒரு மார்க்சிய பார்வை, பாட்டாளி வர்க்க பார்வை. ஏகாதிபத்திய எதிர்ப்பு, தேசிய இன விடுதலை போராட்டத்தில் ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை அவரோடு நான் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது ஒரு கேள்வியை கேட்டேன். அண்ணா, இந்த எரிக் சொல்ஹைம் ஏன் இவ்வளவு ஈடுபாடு காட்டுகிறார், இவருக்கு என்ன அக்கறை, இதில் ஏன் அவர் தலையிடுகிறார் என்று நான் கேட்டேன். அப்போது அவர் சொன்ன பதில் எனக்கு அந்த நேரத்தில் புரியவில்லை, சில நாட்கள் கழித்து தான் புரிந்தது. அவர் என்ன பதில் சொன்னார் என்றால், அடுத்த சில நொடிகளில் சொன்னார், அமெரிக்காவின் கோரமுகம் இஸ்ரேல், அமெரிக்காவின் அன்பு முகம் நார்வே என்று சொன்னார். நான் கேட்டது எரிக் சொல்ஹெய்ம், அவர் ஏன் இதில் தலையிடுகிறார், அவருக்கு என்ன அக்கறை, எதற்காக சமாதான தூது வருகிறார் என்று கேட்டபோது, அமெரிக்காவின் கோரமுகம் இஸ்ரேல், அமெரிக்காவின் அன்பு முகம் நார்வே. போலீஸ் வந்து விசாரிக்கும் போது ஒரு குற்றவாளியை பிடித்துக் கொண்டு போனால் இரண்டு மூன்று வகையாக விசாரிப்பார்கள். ரொம்ப ரஃபா வல்கரா பேசுற ஒரு போலீஸ் வருவான், குற்றவாளியை மோத்தா ஒம்மான் திட்டுவான், கடுமையா பேசுவான், அடிக்க போவான், எவ்வளவு வல்கரா நடந்துக்க முடியுமோ அவ்வளவு வல்கரா நடந்துவான். அடுத்த சில நொடிகள்ல இன்னொருத்தன் வருவான், ரொம்ப அன்பா பேசுவான், அன்பொழுக பேசுவான், அண்ணன்பான் தம்பியும்பான், ஏன்பா உனக்கு பிரச்சனை, தெரிஞ்சதை சொல்லிட்டு போயிரு, உனக்கு தொல்லை வேண்டாம், துன்பம் வேண்டாம். அவனுக்கு காஃபி கொடும்பான், சட்டை எடுத்து போட்டுக்கம்பான். போலீஸ் விசாரணை முறையில் அந்த ரெண்டு வகை இருக்கு. ஆக அண்ணன் பிரபாகரன் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து ஏகாதிபத்திய பார்வையும் இருக்கிறது, அமெரிக்காவுடைய ரோல் என்ன, அன்றைக்கே அமெரிக்காவுடைய பாத்திரம் என்ன என்பதை புரிந்து வைத்திருக்கிறார். எந்த நாடு தனக்கு உடன்படாத நாடு இருக்கிறதோ அந்த நாட்டை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும், அச்சுறுத்த வேண்டும் என்றால் இஸ்ரேலை பயன்படுத்துவான் அமெரிக்கா. யாரை பணிய வைக்க வேண்டும், நயந்து பேசி பணிய வைக்க வேண்டும் என்று கருதுகிறானோ அவர்களோடு பேசுவதற்கு நார்வேயை அனுப்புவான் என்கிற புரிதல் அவருக்கு இருந்திருக்கிறது. ஆக அந்த ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்கிற பார்வையும் அண்ணனிடத்திலே தெளிவாக இருந்தது. அந்த புலிகள் பல பேர் இன்றைக்கும் வருகிறவர்கள் சொல்லுகிறார்கள், இரண்டாயிரத்தி ஒன்பதிலே இப்படித்தான் முடிவு வரும் என்பதை இரண்டாயிரத்தி நாலிலேயே அண்ணன் எங்களிடத்திலே பேசியிருக்கிறார் என்று அந்த வகுப்புகளில் கலந்து கொண்ட புலிகள் இன்றும் சொல்கிறார்கள். இப்படித்தான் இந்த யுத்தம் முடியும், நம்மளால் அவர்களை வெல்ல முடியாது. இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள், அமெரிக்காவை சார்ந்த நாடுகள், ஆதரவு நாடுகள் எல்லாம் களத்தில் வந்து இறங்கிவிட்டன என்பதை அன்றைக்கே அவர் புரிந்து கொண்டார். இந்த யுத்தத்தின் முடிவு இதுதான் என்பதை புரிந்து கொண்டார். அந்த நிலையிலும் இந்துக்களின் ஆதரவு வேண்டும் என்று அண்ணன் பிரபாகரன் அவர்கள் எந்த சூழலிலும் அந்த முடிவை எடுக்கவில்லை. அப்படி ஒரு சொல்லாட்சியை அவர் கையாண்டிருந்தால், அப்படி பேசியிருந்தால், அந்த அணுகுமுறையை அவர் அந்த உத்தியாக எடுத்திருந்தால், இந்தியாவை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா அல்லது ஆர் எஸ் அந்த சங்க பரிவாரங்கள், சங் பரிவார அமைப்புகள் அவர்களுக்கு ஓடோடி போய் உதவி இருப்பார்கள். இன்றைக்கு ஏன் வருகிறார்கள்? புலிகள் இல்லை என்று அவர்கள் நம்புகிறார்கள், அதனால் வருகிறார்கள். இனி புலிகள் இயக்கம் வரக்கூடாது, மறுபடியும் எழுச்சி பெற்றுவிடக் கூடாது, ரீக்ரூப்பிங் ஆகக்கூடாது, அதனால் வருகிறார்கள், அதனால் வருகிறார்கள். மிகவும் எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும். இதிலே காங்கிரசும் ஒன்றுதான், பிஜேபி ஒன்றுதான், இரண்டும் ஒன்றுதான் என்று சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், இந்திய அரசு, the state, state அது பெர்பெச்சுவேட் ஒன்று, அது நிரந்தரமானது. கட்சி வரும் போகும், காங்கிரஸ் வரும் போகும், பிஜேபி வரும் போகும், பட் the state அரசு அது நிரந்தரமானது. ஆக இந்திய அரசின் வெளியுறவு கொள்கை என்பது தமிழ்நாட்டு மீனவர்களுக்கோ தமிழர்களின் விடுதலைக்கோ தமிழீழ விடுதலைக்கோ ஆதரவானதில்லை. எத்தனை முறை காங்கிரஸ் பிஜேபி மாறி மாறி வந்தாலும் இந்திய அரசின் வெளியுறவு கொள்கை மாறாமல் தமிழீழத்தின் விடுதலையை வென்றெடுக்க முடியாது. அப்ப பிஜேபியுடைய தயவு கிடைத்தால் நமக்கு அங்கே ஈழம் விடியல் பெற வாய்ப்பு இருக்கிறதா என்று நாம் யோசித்தால் அது நம்முடைய ஏமாற்றமான அணுகுமுறையாக அமைந்துவிடும். அதற்கு வாய்ப்பு கிடையாது, வாய்ப்பே இல்லை. இந்திய அரசின் வெளியுறவு கொள்கை என்பது தெற்காசிய பிராந்திய பாதுகாப்போடு சம்பந்தப்பட்டது, இந்து பெருங்கடல் பாதுகாப்போடு சம்பந்தப்பட்டது, பாகிஸ்தான் இந்திய உறவோடு சம்பந்தப்பட்டது, அண்டை நாடுகளின் உறவுகளோடு சம்பந்தப்பட்டது. ஆகவே இலங்கையில் எவன் ஆட்சிக்கு வந்தாலும் அவனை ஆதரிப்பது இந்திய அரசின் வெளியுறவு கொள்கை. அது இந்திய அரசுடைய வெளியுறவு கொள்கை. அதனால் தான் மாவீரர் நாள் உரையை நீங்கள் எடுத்து படியுங்கள், தொடக்கத்திலிருந்து கடைசி வரையில் எந்த இடத்திலும் இந்திய அரசை பகைத்திருக்க மாட்டார், இந்திய அரசை எதிர்த்து பேசியிருக்க மாட்டார், இந்திய அரசோடு எந்த முரண்பாட்டையும் வெளிப்படுத்தி இருக்க மாட்டார். அவ்வளவு மிகச்சிறந்த டிப்ளமேட், ராஜதந்திரி அண்ணன் பிரபாகரன் அவர்கள். எந்த இடத்திலும் கிடையாது. நான் சட்டக்கல்லூரி மாணவனாக இருந்தபோது அவரை பார்ப்பதற்கு நாங்கள் உண்ணாவிரதம் இருந்த சமயத்தில் அந்த உண்ணாவிரதத்தை கைவிடுங்கள் என்று பத்து மாணவர்கள் போய் கோரிக்கை விடுத்தோம்.
எம்ஜிஆர் ஊட்டியிலே மலர் கண்காட்சியை திறந்து வைத்திருந்த நேரத்தில் ஐஜி மோகன்தாஸ் புலிகளின் ஆம்லெஸ் ஆர்ம்ஸ் ஆம்லெஸ் இந்த வயர்லெஸ் ஆர்ம்ஸ் அதை எல்லாவற்றையும் பறித்துக் கொண்டார் ஐஜி மோகன்தாஸ். அதை திரும்ப ஒப்படைக்க சொல்லி உண்ணாவிரதம் இருக்கிறார் அண்ணன் பிரபாகரன், பாலசிங்கம் போன்றவர்கள் எல்லாம் அங்கே இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தமிழர் தலைவர் நம்முடைய ஆசிரியர் வீரமணி அவர்களும் அங்கே வந்திருக்கிறார். கொஞ்ச நேரத்தில் எம்ஜிஆர் அவை அனைத்தையும் ஒப்படைக்க சொல்லி ஆணையிடுகிறார். எங்களிடம் வந்து நின்று பேசிக் கொண்டிருந்தவர் திடீரென்று உள்ளே போகிறார். மறுபடி வந்து மகிழ்ச்சியோடு எங்களுக்கு பழச்சாறு கொடுத்து மகிழ்ச்சி, இந்த ஆணை கிடைத்து விட்டது என்று சொல்லிவிட்டு ஒரு நிமிடம் பேசினார். என்ன பேசினார் என்றால், நாங்கள் ஆயுதம் ஏந்திருப்பது சிங்கள பேரினவாதிகளுக்கு எதிராக, இந்திய அரசுக்கு எதிராக ஒருபோதும் நாங்கள் ஆயுதம் ஏந்த மாட்டோம். எங்கள் துப்பாக்கி முனை இந்திய அரசுக்கு எதிராக இருக்காது. அவர் பேசியது பதிவாகி இருக்கிறது, விடுதலையிலே பதிவாகி இருக்கிறது. மாணவர்களாகிய எங்களிடத்திலே அவர் பேசியது. ஆக அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரையில் இந்திய அரசோடு பகைத்துக் கொள்ளாமல் இந்திய அரசின் துணை இருந்தால்தான் ஈழ விடுதலையை வென்றெடுக்க முடியும். இல்லை என்றால் அவன் தடுப்பான், அவன் எதிராக இருப்பான், அவன் எப்போதும் நமக்கு முட்டுக்கட்டை போடுவான். எனவே இந்திய அரசின் ஆதரவு தேவை என்பதில் கவனமாக இருந்தார். இந்துக்களின் ஆதரவு தேவை என்று ஒருபோதும் அவர் சிந்தித்ததில்லை. இந்துக்களின் ஆதரவு தேவை என்று ஒருபோதும் சிந்தித்ததில்லை. ஐயா காசி ஆனந்தன் அவர்களின் தியாகத்தை நாம் பட்டியலிட முடியாது. அவர் பாடிய பாடல்களை மேடைகளில் பாடிதான் நாம் பொது வாழ்க்கைக்கு வந்தோம். பத்து முறை பாடை வராது பதுங்கி கிடக்கும் புலியே தமிழா, செத்து மடிதல் ஒரே முறைதான், சிரித்தபடியே செருக்களம் வாடா என்று அவர் ஊட்டிய அந்த உணர்ச்சிகள் நம் நாடி நரம்புகளில் முறுக்கேற்றிய காரணத்தால் தான் பொது வாழ்க்கையில் நாம் ஈடுபட்டோம். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான விடுதலை கவி, விடுதலை பாவலர். இந்துத்துவ சக்திகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார அமைப்புகள் மிகவும் தொலைநோக்கு பார்வையோடு திட்டமிடக்கூடியவர்கள். தமிழர்கள் எப்போதும் உணர்ச்சி வயப்படக்கூடியவர்கள். அடுத்த நாள் நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை இன்றைக்கு திட்டமிட தெரியாது நமக்கு. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு எப்படி இருக்க வேண்டும் என்று இப்போதே திட்டமிட்டு விட்டார்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள். இப்போதே அவர்கள் திட்டமிட்டு விட்டார்கள். ஜெயலலிதா அம்மையார் இல்லை, கலைஞர் இப்போது செயல்பட முடியாத நிலை. எனவே இனிமேல் திராவிட இயக்கங்களின் ஆட்சி இங்கே இருக்கக்கூடாது.
நாம வேற கோணத்தில் திராவிட கட்சிகளை எதிர்க்கிறோம், அது வேறு. ஆனால் நம்மை விட பல மடங்கு நமக்கிட்ட ஸ்ட்ராட்டஜி கிடையாது, நம்மகிட்ட எமோஷன்ஸ் அவ்வளவுதான். நம்மகிட்ட உணர்ச்சி இருக்கிறது, குமுறல் இருக்கிறது, கொந்தளிப்பு இருக்கிறது, ஸ்ட்ராட்டஜி இல்லை. ஆனால் ஆர் எஸ் எஸ், சங் பரிவார் அமைப்புகள் தமிழ்நாட்டை ஒரு வழியாக்குவது என்று முடிவெடுத்து விட்டார்கள். தமிழர்களை ஒரு வழியாக்குவது என்று முடிவெடுத்து விட்டார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், இந்தியாவில் இருக்கிற முப்பதுக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் ஒரே ஒரு மாநிலம்தான் தேசிய இன உணர்வோடு இயங்குகிற மாநிலம், அதுதான் தமிழ்நாடு. இந்தி எதிர்ப்பு வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது, தமிழ்நாட்டில் தான். சமற்கிருதமயமாதல் எதிர்ப்பு வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது, தமிழ்நாட்டில் தான். வடவராதிக்க எதிர்ப்பு வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான். இந்துத்துவ எதிர்ப்பு பேசுகிற அமைப்பின் எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம், ஆனால் வலுவாக பேசுகிற நிலை தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஆந்திராவிலோ கேரளாவிலோ கர்நாடகாவிலோ கிடையாது. எனவே டெல்லியில் ஆளுகிறவன் காங்கிரஸ்காரனாக இருந்தாலும் பிஜேபி காரனாக இருந்தாலும் எல்லோருக்கும் தமிழ்நாட்டை ஒரு குறி வைத்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த தமிழ் தேசிய உணர்வை கருகச் செய்ய வேண்டும் என்பதிலே கவனமாக இருக்கிறார்கள். வேறறுக்க வேண்டும் என்பதிலே கவனமாக இருக்கிறார்கள். நாம் இந்துத்துவத்தை வேறறுப்போம் என்று மேடையிலே முழங்குகிறோம், ஆனால் அவன் தமிழ் தேசியத்தை வேறறுப்போம் என்று எல்லா சதிவேலைகளையும் அண்டர் கிரவுண்டில் செய்து கொண்டிருக்கிறார்கள். சேரிகளில் கொடி பறக்கிறது, சாதியவாதிகளோடு கைகோர்த்து நிற்கிறார்கள். இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் போதும், அடுத்த தலைமுறையை பற்றி நமக்கு கவலை இல்லை என்று தமிழ் தேசியம் என்கிற இந்த அரசியலை நாம் அடைகாத்து அடுத்த தலைமுறையிடம் கவனமாக ஒப்படைக்க வேண்டும். முடிந்தால் இந்த தேரை முன்னுக்கு இழுத்து போ, உன்னால் முன்னாலே இழுத்து போக முடியவில்லை என்றால் அந்த இடத்திலே விட்டுவிடு. முன்னோக்கி இழுத்துச் செல்லுகிறவன் வருகிற வரையில் அது அங்கேயே இருக்கட்டும் என்று சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். தமிழ் தேசியம் என்பதும் ஒரு தேர்தான், அதை நாம் எல்லோரும் சேர்ந்து இழுப்போம் என்று ஈராயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் இழுத்து போகிறவர் கைகளிலே ஒப்படைத்து விடக்கூடாது. தமிழ் தேசிய அரசியலை நாம் அடைகாத்து முன்னோக்கி இட்டு செல்லுகிற உண்மையான போராளிகளிடம் ஒப்படைப்போம். தமிழ் ஈழம் மலர்ந்தே தீரும். தமிழ் தேசிய அரசியல் பாதுகாக்கப்பட்டால், அடைகாக்கப்பட்டால். எந்த நிலையிலும் இந்துத்துவா கொள்கையை உயர்த்தி பிடிக்கிறவர்கள் சாதியவாதிகளாகவும் மதவாதிகளாகவும் மட்டுமே இருக்க முடியும். அவர்களால் தேசிய இன உரிமையாளர்களாக இருக்க முடியாது.
ஒரு மதவாதி தேசிய இன உரிமையை பேச முடியுமா என்றால் பேச முடியாது. ஒரு சாதியவாதி தமிழ் தேசிய விடுதலையை பேச முடியுமா என்றால் பேச முடியாது, செயல்பட முடியாது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் சாதியவாதிகள் தலை தூக்கி விட்டார்கள், மதவெறியர்கள் கொட்டமடிக்கிறார்கள். சாதி வெறியர்களின் மதவெறியர்களின் வேட்டைக்காடாக மாறப்போகிறது தமிழகம். தமிழ் ஈழத்தை நாம் பாதுகாக்கப் போகிறோமோ இல்லையோ, தமிழ்நாட்டை பாதுகாக்கப் போகிறோமா இல்லையா என்பதுதான் நம் முன்னால் இருக்கிற சவாலாக மாறி இருக்கிறது. இந்த நிலையில் நாம் இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டு ஒற்றுமையாக நின்றால் அதுதான் ஓவியர் வீரசந்தானம் அவர்களுக்கு நாம் செலுத்துகிற உண்மையான வீர வணக்கமாக இருக்க முடியும்.